மருமவளே, இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மருமவளே. ஆமாம்மா, இன்னைக்கு உன் பிறந்த நாள் அண்ணி அசத்தல கொண்டாடிட்டாங்கல்ல.
இதுல என்னத்தே இருக்குது? நான் இப்படிதான் எங்க அம்மாவுக்கும் கொண்டாடுவேன்.
உன்கிட்ட ஒண்ணு சொல்லணும் மருமவளே.
ஆ சொல்லுங்க தே.
நீ என் மருமகளா வர்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். என் மவா பண்ற சின்ன சின்ன சேட்டையும் பொறுத்துக்கிட்டு ரொம்ப அழகா எங்களை ஹேண்டில் பண்ற. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா என்ன அழகா சால்வ் பண்ற. உன் புத்திசாலித்தனமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மருமவளே. நீ வந்ததுல இருந்து நான் நல்லா ரெஸ்ட் எடுக்கேன் மருமவளே. ஆமா அண்ணி, நீங்க எங்க எல்லாரையும் நல்லா ஓடி ஆடி பாத்துக்கிறீங்க. அதனால உனக்கு ஒரு gift கொடுக்கலான் இருக்கேன் மருமவளே. என்ன வேணும் கேளு.
எனக்குன்னு என்னத்தே வேணும்? எனக்கு ஒன்றும் வேண்டாத்தே. இதே மாதிரி சந்தோஷமா நம்ம வீடு எப்பவும் இருந்தா போதும் தே.
அப்புறம் மருமவளே, நீ என்னை எவ்வளோ நேசிக்கிற? ஆமா அண்ணி, எனக்கும் இந்த டவுட் இருக்கு அண்ணி. என்னை விட எங்க அம்மா உங்களை தான் நல்லா பாத்துக்குவா. நான் சொன்னா கூட நீ சும்மா கெடன்னு சொல்லுவா. ஆனா நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா உடனே செஞ்சு எடுத்து கொடுத்துருவா. அந்த மாதிரி இருக்காவ. உங்களுக்கு எங்க அம்மையை எவ்வளவு பிடிக்கணும்னு எனக்கும் தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு.
எத்தே, எனக்கு உங்களை உப்பு மாதிரி பிடிக்கும் தே.
என்ன பிடிக்காதுன்னு சொல்லியிருந்தா கூட நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். உப்பு மாதிரி பிடிக்குமாம்ல, உப்பு மாதிரி. என்னி என்ன இப்படி சொல்லிட்டியே?
எத்தே, நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் தே.
உனக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு எனக்கு இதுவும் தேவை, இன்னமும் தேவை. என் கண்ணு முன்னாலே வந்துடாத, அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு ஓடிரு. எங்க அம்மா உங்ககிட்ட மாமியார் மாதிரி பழகாம அம்மா மாதிரி பழகுறதுனால இலக்காரமா நினைச்சிட்டு எல்லாம் எங்க அம்மைய போய் உப்பு மாதிரின்னு சொல்லி அசால்ட்டா சொல்றியே. என்கிட்ட பேசவே பேசாதியா நீ.
சின்ன பொண்ணு, நீங்க மூணு பேரும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் இருந்தேன். என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்ட? பாரு, எங்க அம்மா மனசு கஷ்டப்பட்டு போறாத.
ஏங்க, நீங்களாவது நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
சின்ன, நீ என்ன மனசுல வச்சு பேசினாலும் எனக்கு தெரியல. எங்க அம்மா உன்னை பார்க்கும்போதெல்லாம் கோவப்படுவாங்க. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? நீ கிளம்பு, உங்க அம்மா வீட்டுல போய் 2 நாள் இரு. நீ ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் இருக்கும்.
மாமியார் வீட்டுல வாயை திறந்தா கூட குற்றமாங்க. நான் என்ன சொல்ல வந்தேன்னு யாரும் கேட்க மாட்டேங்கியே.
நான் தான் உன்னை கிளம்ப சொல்லிட்டேன்ல, உங்க வீட்டுல போய் ஜாலியா இருக்கிறேன்.
அடுத்த நாள் காலை. ஏமா என்ன இன்னும் மூஞ்சி தூக்கி வச்சுட்டு தான் இருக்கியாக்கோ? எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குடி, இப்படி சொல்லிவிட்டாளே. ஆமா, நீ அவளை தலையில தூக்கி வச்சு ஆடிக்கிட்டு இருந்த, அவ அப்படிதான் பேசுவா. மகளுக்கும் மருமகளுக்கும் வித்தியாசம் இல்லையாக்கும். மருமகளை நீ வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருந்தா இந்த பிரச்சனை இல்ல. இப்ப சும்மா குத்துதே கொடையுதேனா நான் என்ன பண்றது? சரி, அன்னிக்காரியா இருந்தா காலையிலே டிஃபனு அது இதுன்னு செஞ்சிருப்பாளே, நீ என்ன செஞ்சு வச்சிருக்க? கொஞ்ச நாள் தான் கிச்சனுக்கு வரல, அதுக்குள்ள எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குங்கிறதையே மறந்துட்டேன்டி. எதையோ சமையல் பண்ணி வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. நல்லா கேட்டு எடுத்து சாப்பிடுங்க. கருவாட்டு குழம்பு வச்சிருக்கேன்.
சீ தூ, மனுஷன் வைப்பானா இந்த சாப்பாட்டை வாயில?
என்னல சின்னத்தர வாய் நீளுது? இதைத்தானே கல்யாணத்துக்கு முன்னாடி தின்னுட்டு கிடந்த. எம்மா, அண்ணன் சொல்ற மாதிரி வாயில சாப்பாடை வச்சா விளங்க மாட்டேக்குமா.
ஏம்மா, நான் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
எனக்கு சாப்பிட இஷ்டம் இல்ல, நான் கிளம்புறேன். மருமக மேல இருந்த கோவத்துல உப்பு போடாம சமைச்சோம். சாப்பாடு ஒருத்தருக்கு இறங்காது போல.
வாங்க அத்தே.
மருமவளே, என்னை மன்னிச்சிரு மருமவளே. அன்னைக்கு நீ உப்பு மாதிரி நேசிக்கங்கிறதோட அர்த்தம் எனக்கு புரியவே இல்லை. நீ உண்மையாவே புத்திசாலி தான் மருமவளே.
என்னத்தே சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு? மொத கண்ணீரை தொடங்க.
நான் பண்ணது தப்பு தான் மருமவளே. நீ வீட்டுக்கு வா என் கூட.
நான் உங்க கூட இப்ப வாரேன் அத்தை. நான் உப்பை பத்தி என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னு கேளுங்க ஃபர்ஸ்ட்.
உப்பு இல்லாம ஒரு நாள் இல்ல, ஒரு நேர சாப்பாடு கூட இறங்க மாட்டேக்கு. இதுக்கு மேல என்ன மருமவளே நீ சொல்ல போற?
அதாவது அத்தை, அளவு குறைவா சாப்பாடுல உப்பு போட்டா சாப்பிட முடியாது. அதே மாதிரி அளவு அதிகமா போட்டாலும் சாப்பிட முடியாது. தேவையான அளவு கரெக்டா போடணும். அதே மாதிரி தான் உங்க மேலேயும் நான் பாசம் வச்சிருக்கேன் அத்தை.
எனக்கு இப்போ நல்லா புரியுது மக்களே. மருமக என்ன சொல்ல வாராங்கிறதையும் கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். மொட்டையா கேட்டா இப்ப என்ன மாதிரி கோவத்துல தான் அலையணும்.
நீங்க எப்படி என்ன புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு எனக்கு தெரியும் அத்தை.